எதனால் sivakarthikeyan மூன்றாவது குழந்தை பெற்றுக் கொண்டார்? கசிந்த தகவல். சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு சென்று டாப் நடிகர்களின் பட்டியலில் இடம் பிடித்தவர் நடிகர் sivakarthikeyan. இவருக்கு தற்போது ஒரு மகன் ஒரு மகள் இருக்கின்றனர். இப்படி இருக்கையில் மீண்டும் அவர் தந்தையாகிவிட்டார் என்று ட்விட்டர் பக்கத்தில் பதிவினை பகிர்ந்துள்ளார். விஜய் டிவியில் கலக்கப் போவது யாரு நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு மெரினா படத்தின் மூலம் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்த sivakarthikeyan சினிமாவில் ஏகப்பட்ட எதிர்நீச்சல்களை போட்டு வருத்தப்படாத வாலிபராக தன்னை காட்டிக்கொண்டு மாவீரனாக உயர்ந்த நிலையில் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராகவே மாறியுள்ளார். சினிமாவுக்கு வருவதற்கு முன்பே ஆர்த்தி என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட sivakarthikeyan மூன்று குழந்தைகளுக்கு தற்போது அப்பாவாக மாறியுள்ளார். சிவகார்த்திகேயனின் ரசிகர்கள் மற்றும் சினிமா பிரபலங்கள் பலரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். நடிகர் sivakarthikeyan மற்றும் அவரது மனைவி ஆர்த்தி சமீபத்தில் விழா ஒன்றில் பங்கேற்ற போது ஆர்த்தி கர்ப்பமாக இருப்பதை கண்டறிந்த ரசிகர்கள் sivakarthikeyan சீக்கிரமே மூன்றாவது குழந்தைக்கு அப்பாவாக போகிறார் என வாழ்த்த ஆரம்பித்தனர். இந்த நிலையில் ஜூன் இரண்டாம் தேதியான இரவு சிவகார்த்திகேயனுக்கு மீண்டும் ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. sivakarthikeyan மூன்று குழந்தைகள் பெற்றுக் கொண்டதற்கான காரணம் அவரது தந்தைதானாம். அவரது தந்தை இருக்கும்போது அவர் சொன்ன வார்த்தையாம், தனக்கு இரண்டு குழந்தைகள், அதே போல் எனது மகனும் இருந்துவிடக் கூடாது, அவர் மூன்று குழந்தைகளாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினாராம். தனது தந்தையின் ஆசையை நிறைவேற்றுவதற்காகவே மூன்றாவது குழந்தையை அவர் பெற்றுக் கொண்டிருக்கிறார். பல வதந்திகள் வந்தாலும் எதிர்நீச்சல் போல எதிர்கொண்டு வாழ்க்கையில் சிறந்த தந்தையாகவும் சிறந்த கணவனாகவும் திகழ்ந்து வருகிறார் நடிகர் sivakarthikeyan. நடிகர் sivakarthikeyan தற்போது தனது ட்விட்டர் பக்கத்தில் மனைவி ஆர்த்திக்கு நேற்று பிரசவ வலி ஏற்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம், ஆண் குழந்தை பிறந்துள்ளது, தாயும் சேயும் நலம், உங்களுடைய ஆதரவு எப்போதும் வேண்டுமென மூன்றாவது குழந்தைக்கு அப்பாவான சந்தோஷத்தை ஷேர் செய்திருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.
தளபதியோட சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக தியாகி அஞ்சலை அம்மாளுக்கு மகளிர் அணி மற்றும் மாவட்டம் இளைஞரணி, தொண்டரணி, மாணவரணி, இளைஞரணி மற்றும் நகரம், ஒன்றியம் அனைத்து நிர்வாகிகளும் தளபதியுடைய சொல்லுக்கிணங்க நாங்கள் இன்று அவர்களுக்கு மரியாதை செலுத்தணும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உறுப்பினர் எந்த அளவுக்கு சேர்ந்திருக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அதை நாங்கள் தெரியப்படுத்துவோம் கண்டிப்பாக. எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுவார் என்பதை இந்த நேரத்தில், எதுவாக இருந்தாலும் எந்த பதிலாக இருந்தாலும் எங்கள் தலைவர் தான் சொல்ல வேண்டும். செயலாளர்ன்றது ஒரு பதவி, அவருக்கு அடுத்த இடத்துல இருக்கிற, பட் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய தளபதி தான் அதை வந்து எதுவாக இருந்தாலும் சொல்லுவார் என்பது இந்த நேரத்தில் தெரியும். தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன்ல, நான் வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்குவது, ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி தியாகிங்களுக்கு வந்து நம்ம வந்து மரியாதை செலுத்துறது, இந்த மாதிரி நிகழ்வில் நான் கலந்து கொண்டு இருக்கிறேன். எந்த ஒரு அரசியல் சம்பந்தமாகவோ மற்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான்